தூய்மை பணியாளர்கள் குவிந்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதிவாணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், கூடுதல் விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. மதுரையில் தூய்மை பணியாளர்கள் இன்று முதல் காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்து மாநகராட்சி அலுவலக நுழைவாயில்கள் அனைத்தும் தற்சமயம் காவல்துறையினரால் மூடப்பட்டிருக்கிறது. காவல்துறையினரும் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பணிகளில் தனியார் மையத்தை புகுத்தும் அரசாணை நூற்றி ஐம்பத்தி இரண்டு மற்றும் நூற்றி முப்பத்தி ஒன்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். சுகாதாரம் மற்றும் பொறியியல் பிரிவு பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய அரசாணை அறுபத்தி ரெண்டு பார் முப்பத்தி ஒன்னின் படி தினச்சம்பளமாக ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்தை வழங்கிட வேண்டும். அனைத்து பிரிவு பணியாளர்களுக்கும் தீபாவளி பண்டிகை போனசாக ஒரு மாத சம்பளத்தை வழங்கிட வேண்டியும் சென்னை தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் காவல்துறையினுடைய அரசாங்கத்தை கண்டித்தும் மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் இன்று முதல் காத்திருப்பு போராட்டத்தில் தற்சமயம் ஈடுபட்டிருக்கின்றனர். அதே சமயம் பார்த்தோமானால் இந்த போராட்டம் தற்சமயம் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் ஏராளமான போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அனைத்து நுழைவாயில்களுடைய கதவுகளும் மூடப்பட்டிருக்கிறது. மேலும் மதுரை மாநகராட்சி துப்புரவு தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் ஒப்புக்கொண்ட கோரிக்கைகளையும் முன்வைத்த கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அவர்லேண்ட் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தை வெளியேற்ற வேண்டும். தொழிற்சங்கங்களையும் தொழிலாளர்களையும் அவமதிக்கும் பழிவாங்கும் அதிகாரிகளை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இன்று முதல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்த நிலையில் மதுரை மாநகராட்சி பணிகளில் தூய்மை பணிகளும் பாதிக்கும் அபாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.